அக்கா மடி ரெண்டிக்கா.
வாடி ஏத்துக்கணும் டக்குன்னு.
சொல்றா, ஊத்த சொல்றா.
ஏ என்னடா
மச்சான் எப்படி இருக்கு மருந்து?
என்னடா புளிப்பா இருக்குது?
புளிப்பா இருக்கா? மச்சான் வா மச்சான், அந்த இருக்கு மச்சான் ஊரு நீ வா மச்சான்.
ஏய் இரா ஏய் இரா ஏய் ஏய் இரா ஏய் இரா ஏற்கனவே
நீ குளிச்சா சரியா இருக்கு மச்சான், வா மச்சான்.
என்ன
உடம்பு நல்லா இல்லை.
மச்சான் உனக்கு வா வா, நான் தேவை உனக்கு.
இல்ல புடிச்சு தள்ளி
ஆ
ஏய் ஏய் இரு ஏய் இல்லை ஏய் ஏய் பாத்துடா ஏய் பார்த்தா இருக்குடா ஏய் பார்த்தா இருக்குடா டேய்
தலானே தள்ளி விட்டு போடுவேன்.
புடிச்சு தள்ளுங்க மாட
என்ன ஆக மாட்டேன் பதா.
பார்த்தா
தள்ளி விட்டுருவோமா?
தள்ளி விடு.
பார்த்தா ஏய் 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 ஏய்
தள்ளிவிடுமா நல்லா.
சரி வா மச்சான், உட்காரு மச்சான், உட்காரு மச்சான். வா மச்சான், மெதுவா மச்சான், மெதுவா.
பாத்து
ஏ வாங்கடா அஞ்சுட்டு
ஏய் வலிக்குதுடா பாத்துடா.
மச்சான். பா மச்சான் பார்த்து.
பாத்து பாத்து
எப்பா
ஏ மச்சான் புடிங்க.
பாத்து.
எப்பா
நான் தான் கழுவுறேன் போ.
வேணாம், நான் கழுவுறேன்.
நான் நான் கழுவுறேன் போக்கா.
ஏய் நீ போடி. நான்
ஏ என்ன ரெண்டு பேரும் சண்டை போடுறியா?
ஏய் ராகுலே
தேய்ச்சி கழுவி விடு.
ஏய் போடி, நானும் கழுவுறேன்.
குளிப்பாட்டுடா.
ஏக்கா
கழுவி கழுவி தேய்ச்சு தேய்ச்சு தேய்ங்க மச்சான்.
ஏய் சோப்பா டேய்
என்ன மச்சான் நல்லா இருக்கா?
ஏய் ஏண்டி ஏன் ஏய் நானே குளிக்கிட்டு ஏண்டி நிம்மதியாக குளிக்க விடுங்க என்ன? ஆ ஏய்
மூடி உக்கா.
நாய்
சாவடிக்கிறீங்க. ஏய் சரோஜா சரணா ஏண்டி என்ன சா
என்ன சாப்பிடுங்க?
மச்சான் லிப்ஸ்டிக் சொட்டுது மச்சான்.
ஏய் பூ ஏய் கா
நல்லா குளிச்சா அழுகு போகாது, தேய்ச்சி விட்டாதான் நல்லா
குடி இறக்கி இருக்கு மச்சான்.
ஏண்டா தேய்க்கிறதுக்கு அவன் ஆளுக்கு ஆளுக்கு
இருக்கும்.
லிப்டிக் இருக்கு.
சண்டை போடுறாங்கடா அவங்க. என்னடா பண்ணுறது?
நீ முன்னாடி தேய், நீ பின்னாடி தேய்.
ஆ யாரா யாருன்னா
போ, அதான் சொல்ல முடியும்.
வேண்டாம், நானும் கழுவு, நானும் தீரு.
அப்ப நீ முன்னாடி போ.
ஏ சரோஜா சரோஜா நீ முன்னாடி வா, நீ முன்னாடி வா, இங்க வா, நீங்க வா, நீங்க வா சொன்னா, நீங்க வா சொன்னா,
ஓ நானும் வர மாட்டேன்.
என்ன ஏது
நீங்க வா. இறங்கி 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 வா, இறங்கி வா.
வேணாம் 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 வேணாம்.
ஏண்டா சரி யாராச்சும் ஒருத்தர் தேய்ச்சி குளுக்கு போடுங்க என்ன மச்சான்.
அப்ப பாய் பாய் போயிருங்க. சரிங்க, அங்கே நீ அந்த பக்கம் தேய், இந்த பக்கம் தேய்.
ரொம்ப டயர்டாக இருக்கு மச்சான்.
ஆ சரிங்க.
ராகுலே சூப்பராக
ஆ சுகமா இருக்கும். அதான்
ஏய் என் பொண்டாட்டி சரோஜா இருக்கால்ல, மேலே ரொம்ப பாசக்காரிடா அவ.
அம்மா
பாரியா சரியில்லை மச்சான்.
ஆ எது என்ன சொல்ற என்ன சொன்னா?
என்ன அக்கா அது நாளைக்கு இருக்கு.
ஏய் சரி ஏய் இரு இரு இரு.
சா போதுமா?
ஏ போதுண்டா போதுண்டா. ஆ
உங்களுக்கு சாமியார் ஒரு மருந்து கொடுத்துருக்காப்ல,
என்ன மருந்துடா?
ம்
காஜா இருக்கிய, அதனால ஒரு மருந்து கொடுத்தா சரியாயிருமா உங்களுக்கு.
அப்படியா? என்ன மருந்து சொன்னா தானே தெரியும்.
தேய்ச்சி கொடுத்தா சரியாயிருமா மச்சான். இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் மஸ்திலே இருக்கீங்களா, அதனால சாமியார் ஒரு மருந்து கொடுத்தாரு, அதை தேய்ச்சி குளிச்சா சரியாயிருமா.
ம் ம் சரிடா, என்ன மருந்து சொன்னா தானே.
அதான் அதான் சொன்னா.
நான் சொல்லுங்க.
அப்போ வந்துட்டு சா சாமியார் கொடுத்த மருந்து கொடுத்தல, அதை போய் எடுத்துருவா சொன்னா.
ஆமா
போ சொல்றா, டக்குன்னு எடுத்துருவா, டக்குன்னு போ
ஓடு ஓடு ஓடு.
ஏய் ராகுலே எசக்கு பசக்கு எதனா பண்ண அடி.
மச்சான். மச்சான் சாமியார் கொடுத்தது விளையாடக்கூடாது, உட்கார கொஞ்ச நேரம் கண்ணை மூடு மச்சான்.
உக்கடா நாய்.
சொல்றா சொல்றா டக்குனு வாப்பா சொல்றா
அப்பா இரு சாமி. என்ன
சீக்கிரம் வாடி.
என்னடா இது ராகுலே எசக்கு பசக்கு எதனா பண்ண தண்ணியில.
மச்சான். ஏ நல்லா கரைக்கிறியா சொல்றா.
இந்த கடைக்கு இருக்கேன்.
டக்குன்னு கரைச்சு கொண்டு வா மச்சானுக்கு,
ஆ
ஏய் என்னடா ஏய் என்னடா என்னடா மருந்துன்ற சொன்னான்ற என்னடா எனக்கு புரியல.
டக்குன்னு ஊற்றி விட்டு.
ஏய்
மச்சான் அதான் ஒன்றும் இல்லை மச்சான்.
என்ன தங்கச்சி நான் சொன்ன என்னடா நாய்.
ஏய் ஏய் இவ்வளவு நேரமா? டக்குன்னு வாமா.
அக்கா மடி ரெடிக்கா.
வாடி ஏத்துக்கணும் டக்குன்னு.
டக்குன்னு வாழ. அண்ணா வட்டியா?
அக்கா நீ குடிடி.
ஆ, வாங்கி ஊத்துமா நீ.
குருடி.
ஏய் ராகுலே, மருந்து வந்துச்சா?
மச்சான் மச்சான் வந்துருச்சு மச்சான்.
ராகுலே.
சொல்றா ஊத்து சொல்றா.
ஏ என்னடா
மச்சான் எப்படி இருக்கு மருந்து?
என்னடா புளிப்பா இருக்குது?
புளிப்பா இருக்கா? இனிப்பா இல்லையா?
ஏய் அதான் பாவீங்களா? டேய் டேய்
என்ன மச்சான்?
என்ன?
மச்சான் மச்சான்.
நான் டேய்
ஏன் என்ன மச்சான்? ஆவில சாமி அரிசி ஊத்திட்டீங்களா?
வாடி.
என்ன மச்சான் சாமியா
என் மச்சான் மேல.
ஏ வாடி.
சாமியா காய்ச்சி ஊற்றிட்டு ஏய்.